ஆய கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். என் மக்களுக்கு இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா மாறி மாறி எவ்வளவுதான் உடம்பை வருத்தி உழைச்சாலும் அதுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காத ராசியா பாவம் இவங்க இருக்காங்க. என்னதான் மதிப்பில்லாத ஒரு ராசியா இவங்க இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே யார்கிட்டையும் சொல்லாம மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில எவ்வளவோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம நம்ம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுகளை காக்கக்கூடிய ஒரு உத்தமமான குணம் கொண்டவங்களா இந்த கன்னி ராசிக்காரங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட என் அன்பு கன்னி ராசி நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய கிரக நிலை அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் கிரகங்களின் தலைவன் சூரிய பகவானும் புத்திக்காரகன் புதன் பகவானும் அசுர குரு சுக்கிர பகவானும் கூடவே செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காருங்க. அதே போல ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தில் மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காருங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்காருங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இதுவரைக்கும் இருள் சூழ்ந்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. இப்படி கிரக நிலைகள் மாறுறதால நமக்கு என்னங்க நடக்க போகுது, அதை எப்படி நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி லாபமாக மாத்திக்கிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். உண்மையிலேயே இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத பல திடீர் திருப்பங்களை ரொம்ப எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குங்க. நீங்கள் மனசில் கனவு கண்ட பல நல்ல விஷயங்கள் இனி ஒவ்வொன்றா நடக்க பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பாக ஐந்தாவது வீடான பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. ஆறாவது வீடான ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், ராகு ஆகிய மூன்று கிரகங்களும் இருக்கும்போது எதிரிகளை எப்படி சமாளிக்கிறது, எதை வைத்து யாரை அடித்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல குரு பகவான் பத்தாவது இடத்துல வக்ரகதி பெற்றிருக்கிறதுனால உங்களை பதவியிலிருந்து துரத்த நினைப்பவர்களை அவங்க பலவீனம் என்னன்னு இடம் கண்டு உங்களால் சுலபமாக வெல்ல முடியுங்க. இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உதாரணமாக சபரிமலை ஐயப்பன் கோவில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில், இது போன்ற மலை சார்ந்த கோவிலுக்கு முடிஞ்சப்ப போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு சிவன், முருகப்பெருமான் அப்படின்னு இவங்க மூணு பேரில் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் மனதார வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் அறிவுடைய சான்றோர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து விருந்து வழங்குறது அவங்களுக்கு விருது கொடுத்து கௌரவிக்கிறதுக்கு சமம்ங்க. உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த பழைய வாத்தியார்களை நேரில் பார்த்து பாராட்டுறது, அதே போல் படிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் செய்கிறது, குறிப்பாக செவிலியர்களுக்கு, அதாவது நர்ஸுகளுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, இது போன்ற உதவிகளெல்லாம் நீங்கள் செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நிச்சயமாக அடுக்கடுக்காக நடந்துக்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் செய்யும்போது கன்னிராசி இருக்கக்கூடிய அந்த கடும் கோபம் தானாக தணியும். உங்களுடைய பெரும் பகைகள் எல்லாமே விலகி ஓடி போயிடும். மலையில் இருக்கக்கூடிய சுவாமி, அதாவது அந்த மலை மேல் குடியிருக்கும் இறைவனின் அருள் உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற போகுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத பிரச்சனைகளை தூக்கி எறிய வைக்க போறாருங்க. எல்லா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ண போறாங்க. உங்க வாழ்க்கையில் இனி நல்லதெல்லாம் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாருமே இப்ப தானா உங்களை தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கையில பல சௌரியமான சம்பவங்கள் இனி அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நிறைய பேர் எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை, நான் போகாத கோவில் இல்லை, நான் பண்ணாத பரிகாரம் கிடையாது, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தினமும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய என் அன்பு கன்னி ராசிக்காரங்களே கலங்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அதே போல் நான் படித்து முடிச்சிட்டேன், ஆனால் என் படிப்புக்கு ஏற்ற வேலை இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற கன்னி ராசி இளைஞர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு சூப்பரான நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய இல்லத்தில் எப்பவும் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய தீராத மனக்கவலைகள் எல்லாம் இப்போ நீங்க போகுது. உங்க மனசுல ஒரு பெரிய தெளிவு பிறக்க போகுது.
மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்கள் ஆசைப்பட்டபடியே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லது தாங்க நடக்கும். சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் ரொம்பவே அருமையாக இருக்க போகுது. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்களோட மனசில் தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசாக ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவனால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்கள் அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க. உங்களுக்கு இருந்த பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே சட்டு புட்டுன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. உங்களுக்கு புதுசாக சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுது. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் இனி சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு தானாக உங்களை தேடி வரப்போகுது. சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. வேலை செய்கிற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது கற்றுக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால் நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. இதனால் மன அமைதி கிடைக்கும். உறவுகளுக்கிடையில் இருந்த புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. உங்களுடைய இத்தனை நாள் பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. பொதுவாகவே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டுருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டுருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பானவங்க, அனைவரையும் கவரக்கூடிய வசீகரமானவங்க. இவங்க அனைத்து கலைகளையும் திறமை பெற்றவங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உடையவங்க, எப்போதும் புத்திசாலிகள். யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். கணக்கு வழக்குகளில் கில்லாடியாகவும் அதே சமயம் நேர்மையானவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க எப்பவுமே சோம்பேறி இல்லை. இவங்க தங்களுக்குள்ள இருக்கிற அறிவை சரியா வெளிக்கொண்டு வந்து பெரிய பெரிய உயரங்களை அடையலாம். அடுத்ததா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ஒன்றாக கூடி கன்னிராசிக்கு பலவிதமான யோகங்களை தரப்போகுதுங்க. இதனால கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா ஐந்தாம் இடத்துல இந்த கிரகங்கள் இணைவதால கன்னிராசிக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். வேலை, சொத்து, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். திருமண தடைகள் விலகுங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். குரு வக்ரம் அடைந்தா கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை, சொத்து, உடல் நலம், திருமண வாழ்க்கை போன்ற பல விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருந்துச்சு. கடந்த ரெண்டு மாதங்கள்ல வேலை இழப்பு, கடன் பிரச்சனை, குடும்பத்துல குழப்பம், நிம்மதியற்ற சூழல், இது எல்லாத்தையும் நீங்க சந்திச்சிருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்துக்குள்ள வேலையில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையின்மை, மனக்குழப்பம் போன்ற பல இன்னல்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாங்க. ஆனால் இனி காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் நிம்மதி ஆகியவை கன்னிராசிக்காரங்களுக்கு இனி உண்டாக போகுது. தாய் தந்தையரின் சொத்து பிரச்சனை தீரும். வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல நேரம் நெருங்குகிறது. விசா பிரச்சனை சரியாகும். அங்கு குடியுரிமை கிடைக்கும் வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய உயர்வு கிடைக்கும். கமிஷன், வியாபாரம், ஐடி வேலை, வங்கி வேலை, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நேரம் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. மற்றவங்களுக்கு மதிப்பையும் மரியாதையையும் தரக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வீண் பிரச்சனையால மனக்குழப்பம் ஏற்படலாம். அதனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பயணங்கள்ல தடங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்படலாம், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் இனி நீங்க போகுதுங்க. போட்டிகள் சமாளிக்கும் திறமை உங்களுக்கு உண்டாக போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பு எல்லாம் இனி மாறப்போகுதுங்க. குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன பிரச்சனை எல்லாம் காணாம போயிடும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்க போகுது. பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்டு இனி நடந்துக்க போறாங்க பிள்ளைங்க. பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கள் உண்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யோசிச்சு செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரக்கூடியதா இருக்குங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமா வெளியூர் செல்ல நேரலாங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் நல்ல வேகம் காண போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி செய்வீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுறது நல்லதுங்க. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்கிறதும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். ஆனால் கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் தங்குதடையின்றி நடக்க போகுது. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு.